இன்றைக்கி ஆன்மீக தகவலில் ஆத்திச்சூடியை பற்றி சொல்ல போகிறோம். ஆத்திச்சூடியில் எல்லாருக்கும் ஒரு பன்னெண்டு தான் தெரியும். ஆனால் ஆத்திச்சூடியில் மொத்தம் நூற்றி எட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பன்னெண்டு பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது வந்து பதிமூணுலேருந்து பார்க்க போகிறோம், இருபத்தஞ்சி வரைக்கும். பதிமூணாவது வந்து அக்கம் சுருக்கேல். தானியங்கள் அளவை குறைக்காமல் இருக்கணும். தானியங்களோட அளவை குறைக்காமல் விற்பாயாக. அக்கம் சுருக்கேல், தானியங்கள் அளவை குறைக்காமல் விற்பாயாக. கண்டு ஒன்று சொல்லேல், கண்டதை கண்டவாறே சொல். கண்டதை கண்டவாறே சொல். ங போல் வளை, ங போல் வளை. ங என்னும் எழுத்தைப் போல நீ உன் இனத்தை தழுவிக்கொள்ள வேண்டும். ங என்னும் எழுத்தைப் போல நீ உன் இனத்தை தழுவிக்கொள்ள வேண்டும். சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் இட்டு கொண்டு தலை முழுக வேண்டும். சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் இட்டு கொண்டு தலை முழுக வேண்டும். நயம்பட உரை, நயம்பட உரை. செவிக்கு இனிமை பயக்குமாறு பேசுவாயாக. செவிக்கு இனிமை பயக்குமாறு பேசுவாயாக. இடம்பட வீடு எடேல், இடம்பட வீடு எடேல். இடம் மிகுதியாக கொள்ளும்படி வீட்டை பெருக்கி கட்டாதே. இடம் மிகுதியாக கொள்ளும்படி வீட்டை பெருக்கி கட்டாதே. இணக்கமறிந்து இணங்கு, இணக்கமறிந்து இணங்கு. குணங்களை ஆராய்ந்து ஒருவரோடு நட்புக்கொள். குணங்களை ஆராய்ந்து ஒருவரோடு நட்புக்கொள். தந்தை தாய்ப்பேன், தந்தை தாய்ப்பேன். அம்மாவையும் அப்பாவையும் மதித்து காப்பாற்றுவாயாக. அம்மாவையும் மதி அப்பாவையும் மதித்து காப்பாற்றுவாயாக. நன்றி மறவேல். பிறருக்கு செய்த பிறர் உனக்கு செய்த உதவியை எப்பொழுதும் நினைத்திருப்பாயாக. பிறர் உனக்கு செய்த உதவியை எப்பொழுதும் நினைத்திருப்பாயாக. பயிர் செய், பருவத்தே பயிர் செய். ஒவ்வொன்றையும் விளையும் காலத்திலேயே பயிர் செய்ய வேண்டும். ஒவ்வொன்றையும் விளையும் காலத்திலேயே பயிர் செய்ய வேண்டும். மண் பறித்து உண்ணேல், மண் பறித்து உண்ணேல்னா பிறருடைய பயிர் நிலங்களெல்லாம் கைப்பற்றி அதனால் வாழக்கூடாது. பிறருடைய பயிர் நிலங்களை கைப்பற்றி அதனால் வாழாதே. இயல்பு அல்லாதன செயல், இயல்பு அல்லாதன செயல். நல்லொழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே. நல்லொழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே. அரவம் ஆட்டேல், அரவம் ஆட்டேல். பாம்புகளை பிடித்து ஆட்டி விளையாடாதே. பாம்புகளை பிடித்து ஆட்டி விளையாடாதே. வந்து ஆத்திச்சூடியில் இருபத்தஞ்சி நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் நூற்றி எட்டு இருக்குது. நம்ம வந்து அடுத்த பதிவில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இதை வந்து பசங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. பசங்களுக்கு நல்லபடியாக நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்களும் வந்து நிறைய பசங்களுக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா பசங்களும் வருங்காலத்தில் நல்ல நல்ல பசங்களாக வரும். நல்ல அறிவுள்ள பசங்களாக, நல்ல ஒழுக்கமுள்ள பசங்களாக வளருவாங்க. இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.